Kanniyakumari Bhagavathi அம்மன் மூக்குத்தியின் ரகசியம் தெரியுமா? திருவிதாங்கூரில் பனையேறும் தொழிலாளிக்கு 3 பெண் குழந்தைகள் இருந்தன. அடுத்த குழந்தையும் பெண்ணாகவே பிறந்ததால் விரக்தியில் உயிரை விட பாம்பு புற்றுக்குள் கைவிட்ட போது மாணிக்கக்கல் கிடைத்தது. அவர் மன்னரிடம் வழங்க மன்னர் அதற்காக பொன்னையும் பொருளையும் அள்ளிக் கொடுத்தார். அன்றிரவு மன்னரின் கனவில் ஒரு சிறுமி தோன்றி, நீ பெற்ற நாகரத்தினத்தில் எனக்கு மூக்குத்தி செய்யக்கூடாதா என கேட்டாள். மறுநாள் மன்னருக்கு கனவில் வந்தது கன்னியாகுமரி அம்மன் என்பது நம்பூதிரிகளால் தெரியவர மன்னர் அம்மனுக்கு நாகரத்தின மூக்குத்தி செய்து அணிவித்து வழிபட்டார். அந்த மூக்குத்தி கடற்கரையில் உள்ள கலங்கரை விளக்கத்தை விட அதிகமாக ஜொலித்ததால் படகுகள் திசை மாறின. இதனால் ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியே தரிசனம் நடைபெறுகிறது. இத்தலத்தில் தான் தாணுமாலயனுக்கும் தேவிக்கும் நடக்க இருந்த திருமணம் நாரதரின் கலகத்தால் நிறுத்தப்பட்டதால் திருமணத்திற்காக தயாரிக்கப்பட்ட உணவுகள் மணலாக மாறியது. இதன் சான்றாகவே இன்றும் குமரி கடற்கரையில் வெண்மை மற்றும் பல வண்ண மணல்கள் காணப்படுகின்றன.